காலத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேனல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நானும் முல்லையும் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் சேனலில் ஒரு பெரிய காம்பயர் அவங்க வாழ்த்தெல்லாம் வாங்க, திருமண நாள் வாழ்த்துக்கள் இதெல்லாம் சொன்ன அனு அவங்க அவங்க இப்போ ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்டுடியோவுக்கு தான் நான் வந்திருக்கேன். பழைய மலரும் நினைவுகளாக ஒரு பேட்டி கொடுத்துட்டு அப்படியே நாளை காலையில் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். கடை திறப்பு விழாக்கு நாளைக்கு ஆர்கே பேட்டைக்கு போகிறேன். இது திருத்தணியில் இருக்கிற அவங்க ஆஃபீஸு. ஆஃபீஸில் ஒரு பேட்டிக்காக வந்தேன். உன்னெல்லாம் எடுக்கணுமான்னு ஒரு ஃபீலோடு நின்றுருந்தாங்க. இல்லை என்னையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். ஸோ ஒரு வளரும் அந்த வளரும் காலகட்டத்தில் நாங்கள்லாம் ஒன்றா காம்பேரிங் பண்ணியிருக்கோம். அது மகிழ்ச்சியான தருணம். அதை இதை இதன் மூலிமா தெரிவிச்சுக்கணும், ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இந்த சின்ன லைவ் ஒரு டென் செகண்ட்ஸ் ஆர் ஒன் மினிட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவு தாங்க.
நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks sir.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க ஆ
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. Thanks for coming.
ம்
நீங்க வந்ததுனால திருத்தணியே ரொம்ப நல்லா அழகாயிடுச்சு.
ம் ரொம்ப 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 மகிழ்ச்சிம்மா.
Thanks for coming sir.
உங்களுடைய சேனல் பேரும் சொல்லிட்டீங்கன்னா என் சேனல் பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
ஜீபூம்பா நம்மளுடைய சேனல் பேரு ஜீபூம்பா.
ஜி பூம்பா.
போட்டோகிராஃபியும் ஜீபூம்பா போட்டோகிராஃபி சேனல்.
ஆ
நம்ம ரெண்டு சேனலுக்கு ஜீபூம்பா ஷார்ட்ஸ், ஜீபூம்பா டிவி எல்லாமே ஜீபூம்பா தான். நம்ம பிராண்ட் நேம் ஜீபூம்பா, அவ்வளவுதான்.
அது வந்து ஒரு சாஃப்ட்வேர். நாங்கள் அப்போ பண்ணும்போது ஜி பூம்பான்னு ஒரு சாஃப்ட்வேர் இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் லைவ் போடுவோம் சேனலில். பட் அதையே நேமாக வச்சுருக்காங்க.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். ஜி பூம்பா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களுடைய ஆதரவோடு எங்களுடைய அடுத்த அடுத்த புதிய நிகழ்ச்சிகளை எங்களால் கொடுக்க முடியும். உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். எவ்வளவுதான் உழைச்சாலும் வெற்றி என்பது உங்களை நோக்கி தான். நீங்கள் கொடுக்குற வெற்றி தான் நாங்கள் அடையிற வெற்றியாக இருக்கும். தனி மனித வெற்றியோ அல்லது ஒரு இயக்குனரோ ஒரு ப படப்பிடிப்பாளர், அதாவது கேமராமேனோ அல்லது வேற யாரோ, அவங்கெல்லாம் கூட வெற்றின்னு சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் உழைப்பாங்க. வெற்றின்றது உங்களை நோக்கியது தான். நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் வெற்றி. அதை தேடி தருவீங்கன்னு முழுசாக நம்புகிறேன். Thank you so much. Bye. Take care.